நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பதிவு மனோராவில் எடுக்கப்பட்டது. இதுவுமே நம்ம விலாகாக எடுத்து போஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. அதிகமான பார்வையாளர்கள் இந்த வீடியோவையும் பார்க்கல. ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப கம்மி. அப்போ வந்து நம்ம ஊர்லேருந்தே மனோராவுக்கு டேரெக்டாக பைக்லேயே போயிருந்தேன். போயிட்டு இந்த இடங்களெல்லாம் ஷூட் பண்ணேன். ஸோ அந்த டைமிங்கில் கிளைமேட்டு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த மனோரா நிறைய விளாக்ஸில் நீங்களும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கும் இது வந்து புதுசாக இருக்கும். ஸோ இது வந்து தஞ்சாவூர் ஆண்ட மன்னர் சரஃபோஜி ஆங்கிலேயர்களோட வெற்றியை பறைசாற்றுறதுக்காக கட்டப்பட்ட ஒரு நினைவு சின்னம் இது. ஸோ இந்த மனோரோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா, இது வந்து ஹெக்ஸகோனல் ஷேப்பில் இந்த பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஏரியாவில் பார்க்குறதுக்கு ஒரு முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ்னால் இந்த இடத்த சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மனோராலேருந்து பீச் வியூவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மனோரா எங்கே இருக்குது அப்படின்னாக்கா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. இந்த மனோரா டவர் வந்து ஆழிப்பேரலையில் சிக்கி அதுக்கப்புறம் வந்து சீரமைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான வரலாறும் இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தா குதுப் மினாரை பார்க்குற மாதிரி இருக்குது, அதிலே சின்ன வடிவம். இந்த என்டையர் மனோராவை சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து பீச் பக்கம் வாக் பண்ணி போனோம். ஆங்கிலேயர்கள் பெற்ற வெற்றிக்கு நம்ம நாட்டு ராஜாக்கள் எடுத்த நினைவு சின்னம் இது. இந்த விஷயங்களெல்லாம் பார்த்தா மன்னர் சர்ஃபோஜிக்கும் பிரிட்டிஷாருக்கும் உள்ள பாண்டிங் நல்லா தெரியுது. இந்த விலாக் போஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த வீடியோலாம் மூவ் ஆகாமல் அப்படியே ஃப்ரீஸ் ஆகியே இருக்குது. ஸோ வியூவர்ஸ், தயவு செய்து இந்த விலாகை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அடுத்தவங்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. கூடிய சீக்கிரம் நம்ம நிறைய நியூ பிளேசஸை விசிட் பண்ணி விலாகாக போஸ்ட் பண்ணுவோம். வியூவர்ஸ், நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.